குர்பானி பிராணியை பொறுத்தவரையில் நான்கு நிபந்தனைகளுக்கு உட்பட்டதாக அந்த பிராணிகள் இருக்க வேண்டும். நான்கு நிபந்தனைகளுக்கு உட்பட்டதாக குர்பானி பிராணி இல்லை என்று சொன்னால் அந்த குர்பானி பிராணியை அறுப்பதற்கு தோதுவானதல்ல. முதலாவது, அந்த குர்பானி பிராணியை பொறுத்தவரையில் அதற்கான வயது வர வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்திற்கு ஐந்து வயது என்றும், மாட்டுக்கு இரண்டு வயது என்றும், ஆடு அதில் செம்மறி ஆடாக இருந்தால் ஆறு மாதம், வெள்ளாடாக இருந்தால் ஒரு வருடம். இப்படி என்ன செய்யணும், இந்த வயதை பூர்த்தியானது மட்டும்தான் குர்பானி கொடுப்பதற்கு தோதுவானது என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் என்ன செய்யணும், நம்ம இந்த பலிப்பிராணியை அறுக்கிற போது அல்லாஹ்விற்கு அப்படி நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நாடி, அவனுடைய பொருத்தத்தை நாடி அந்த அமலை செய்வதோடு அந்த அமல் பரிபூர்ணமான விதத்தில் நிறைவேற வேண்டும் என்பதற்காக வேண்டி அதற்குரிய சட்டத்திட்டங்களை, வரம்புகளை அறிந்து கொண்டு அதை நாம் நிறைவேற்ற வேண்டும். அதன் அடிப்படையில் முதலாவது நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் அதனுடைய வயது. இரண்டாவது, அந்த பிராணி எவ்வித குறைகளும் இல்லாததாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அர்பவுன் லா யுஜ்ஸீன ஃபில் அதாஹி, நான்கு பிராணிகள் உதுஹியா கொடுப்பதற்கு தோது இல்லாதது, பொருத்தமற்றது என்று நினைச்சாங்க. அதை கொடுப்பது ஏற்ற ஏற்புடையதல்ல என்று நான்கு விதமான பிராணிகளை சொல்லிவிட்டு சொன்னார்கள். அல் அவுரா பையினுன் அவுருஹா, கண் குருடானது, அந்த குருட்டுத்தன்மை வெளிப்படையாக இருந்து கொண்டிருக்கிறது. வல் மரீலத்து அல் பையினு மர்துஹா, நோய் நோய்வாய்ப்பட்டது, அது நோய் வெளிப்படையாக இருந்து கொண்டிருக்கிறது. வல் அர்ஜா பையினு தில்ஹா, முடமானது அதனுடைய முடம் வெளிப்படையாக தெரிகிறது. நான்காவதாக சொன்னால் வல் அஜிஃபா அல்லத்தி லா தன்கை, மெலிந்து இறைச்சி இல்லாமல் காணப்படுகிற, சதைப்பிடிப்பு இல்லாமல் மெலிந்ததாக காணப்படுகிற பிராணி. இந்த நான்கு விதமான பிராணியும் குர்பானி கொடுப்பதற்கு ஏற்புடையதல்ல. ஏன் இந்த நான்கு விதமான பிராணிகளை சொன்னார்கள் என்று சொன்னால், ஒரு பிராணி இது போன்ற ஊனங்கள் குறைகள் உள்ளதாக இருக்குமே ஆனால் அது விலை குறைவாக கிடைக்கும். கண்ணு தெரியாத ஆடு, நொண்டி ஆடு அல்லது மாடு, நோயுற்ற மெலிந்த ஆடு மாடு, இதெல்லாம் என்ன செய்யும், விலை குறைவாக கிடைக்கும். இப்போ அல்லாஹ்விற்காக நம்ம ஒரு அமலை செய்கிற போது, அந்த அமலை நாம் நிறைவேற்றுகிற போது நம்மிடத்தில் இஹ்லாஸ் இருக்க வேண்டும். அல்லாஹ்விற்காக நிறைவேற்றுகிறேன், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை எதிர்பார்க்கிறேன் என்கிற உள தூய்மை இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறோம் சொன்னா இன்னல்லாஹ தய்யிபுன் லா யக்பல் இல்ல தய்யிப. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை பற்றி சொன்ன செய்தி, அல்லாஹ் தூய்மையானவன், தூய்மையானது எதையும் அன்றி அவன் அங்கீகரிக்க மாட்டான். தூய்மை இல்லாத எதையும் என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். இப்போ அல்லாஹ்விற்காக நீங்க செய்கிறீங்கன்னு சொன்னா அதை எப்படி செய்யணும், அதில் எவ்வளோ அழகானது, எவ்வளோ சிறந்தது, எவ்வளோ நல்லது இருக்கிறதோ அதை கொண்டு செய்ய வேண்டும் அமல்களை. அப்ப அதன் அடிப்படையில் இந்த குறைகளற்றதாக பிராணிகள் இருக்கிறோம். இதன் அடிப்படையில் காது அருந்தது, அதே போன்று துளையிடப்பட்டது, இது போன்ற பிராணிகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் குர்பானி கொடுப்பதற்கு ஏற்ப ஏற்படுகிறது. காய் அடிக்கப்பட்டது அதெல்லாம் கொடுக்கலாம், தவறில்லை. ஆனால் அந்த குறைகளின் காரணமாக இந்த பிராணி மலிவு விலைக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அப்போது அது விரும்பத்தகாத விஷயம். காரணம் என்ன? அதுவும் அங்கே பிராணிக்கான குறையாக மாறிவிடுகிறது. ஐபில்லாத குறையில்லாத பிராணியை கொடுக்க வேண்டும் என்கிற அந்த கட்டளை மீறப்படுகிற விஷயமாக அது இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் அதை நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவது நம்ம நிபந்தனைகளை ரெண்டு சொன்ன மூன்றாவது நிபந்தனை, குர்பானிக்கென்று எந்த பிராணியை நம்ம வாங்கி இருக்கிறோமோ, வைத்திருக்கிறோமோ, வளர்க்கிறோமோ அதை விற்பனை செய்வது கூடாது. குர்பானி பிராணி குர்பானிக்கு தான். குர்பானிக்கென்று நம்ம ஈயத்து வைத்து ஒரு பிராணியை வாங்கிட்டோம் சொன்னால் அதை என்ன செய்யணும்? குர்பானி தான் கொடுக்கணும். இப்போ நம்ம வாங்கிட்டு வருவோம், வேற ஒருத்தர் பார்க்குறாரு, ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் நமக்கு கூடுதலாக லாபம் தராரு, உடனே என்ன செய்யறது, வித்துடலாமா? அதுவும் கூடாது. ஏன் அது விலை போகிறது என்று சொன்னால் அது நல்லதாக இருக்கிறதுனால தான் விலை போகும். இப்போ அப்படி உள்ள வியாபாரங்களை என்ன செய்யக்கூடாது? அந்த பிராணியில் நம்ம செய்யக்கூடாது. பிராணியின் வியாபாரம் செய்யக்கூடாது, அதோடைய இறைச்சியிலும் வியாபாரம் செய்யக்கூடாது. அப்போ அதன் அடிப்படையில் இந்த குர்பானி பிராணியை வியாபாரம் செய்வது என்பது கூடாது. ஒருவேளை இந்த பிராணியை விட சிறந்த பிராணி கிடைக்கிறது, அதற்காக வியாபாரம் செய்கிறோம் என்றால் அது கூடும். பதினஞ்சு பத்து கிலோ ஆடு கிடைச்சிருக்கு, அதை வாங்கி இருக்கிறோம். நம்ம இன்னொரு இடத்துல என்ன செய்கிறோம், அதை விட கூடுதலான எடையுள்ள நல்ல கொழுத்த ஆடு கிடைக்கிறது என்று சொன்னால் இந்த ஆடை விட்டு விட்டு அதை வாங்குறோமா அப்படின்னா கூடும். அதில் லாப நோக்கில் என்ன செய்யக்கூடாது, இது போன்ற வியாபார வியாபாரங்கள் குர்பானுடைய பிராணி விஷயத்தில் அறவே கூடாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக, அறுக்கின்ற அந்த பிராணியை நாம் என்ன செய்யணும், அதற்குரிய நேரத்திலே அறுக்க வேண்டும். அதற்குரிய நேரம் எப்போது என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யௌமுன் நஹர், அறுத்து பலியிடுகிற அந்த நாள், அதாவது துல்ஹிஜ்ஜாவுடைய பத்தாவது நாள், இந்த பத்தாவது நாளில் தொழுகைக்கு பின்னர் அறுக்க வேண்டும் என்று சொன்னார். யார் வந்து தொழுகைக்கு முன்னதாக அறுத்து விடுகிறார்களோ ஃபல்யுதுபஹன்ன மக்கானஹு, அதனுடைய இடத்துல வேறொன்று அவர் அறுக்கட்டும், அந்த அறுத்த பிராணி செல்லாது. அது வந்து என்னது, இறைச்சிக்கானது, குர்பானி அல்ல. குர்பானி இறைச்சி தான், ஆனால் கூட அங்கே அமல்கள் வித்தியாசப்படுகிற காரணத்தினால அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, அந்த பிராணி செல்லாது என்று சொன்னார்கள். அப்போ யௌமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய துல்ஹிஜ்ஜாவுடைய பத்தாவது நாளில் அறுக்கப்பட வேண்டும். பத்தாவது நாளில் ஈதுடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகு அறுக்கப்பட வேண்டும். அதிலிருந்து நாம் என்ன செய்யலாம், ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய பதினொன்று, பனிரெண்டு, பதிமூணு ஆகிய பிறை அந்த மூன்று நாட்களில் நாம் என்ன செய்யலாம், அறுக்கலாம். அறுப்பதற்கு அனுமதி இருக்கிறது. அதுவெல்லாம் அனுமதிக்கப்பட்ட நேரம்.
என்றால் ஐயாமு தஷ்ரீக் அந்த மூன்று நாட்களை குறித்து அல்லாஹ்வின் தூதர்கள் சொன்னாங்க. அதில் என்னது? அல் அக் யோமுல் அக்லி வ ஷுர்பி, அது உண்பதற்கும் பருகுவதற்கும் உரிய நாட்கள். அப்படியானால் உண்பதற்காண்டி அறுப்பதற்கும் உரிய நாட்கள் என்பதுதான் அதனுடைய பொருள். அப்ப அதன் அடிப்படையில் என்ன செய்யப்படுது? அந்த மூன்று நாட்களும் என்ன செய்ய முடியும்? இந்த பலிப்பிராணியை நம்ம பலியிட முடியும் என்பதுதான் சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் இந்த நான்கு நிபந்தனைகளுக்கு உட்பட்டதாகத்தான் நம்முடைய பலிப்பிராணி இருக்க வேண்டும்.